அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணம் பாடங்கள் வாரியாக பாட்டு வரோம். இதில் 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4ல் வேற்றுமை, இது ஒரு முக்கியமான டாபிக். வேற்றுமையிலிருந்து எத்தனை வேற்றுமைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். வேற்றுமை அப்படின்னா என்ன? பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை என அழைப்பர். வேற்றுமை உருபுகள் என்றால் என்ன? பெயர் சொல்லோடு இணைக்கப்படும் அசைகளை வேற்றுமை உருபுகள் என அழைக்கப்படுகிறது. இதில் 8 வேற்றுமைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வேற்றுமைகள் இருக்கு. முதல் மற்றும் 8ஆம் வேற்றுமை உருபுக்கு உருபுகள் கிடையாது. சொல்லுருபுகள் அப்படி என்றால் என்ன? உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வரும். ஓவியர் தூரிகையால் ஓவியம் தீட்டினார். ஓவியர் தூரிகை கொண்டு ஓவியம் தீட்டினார். இந்த தூரிகையால், கொண்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருபுகளுக்கு பதிலாக முழு சொற்களே வேற்றுமை உருபாக வரும். அதற்கு பெயர்தான் சொல்லுருபுகள். வேற்றுமை தொடர்கள் என்றால் என்ன? வேற்றுமை உருபுகள் இடம்பெற்ற தொடர்கள் தான் வேற்றுமை தொடர்களாகும். வேற்றுமை தொகை என்றால் என்ன? வேற்றுமை உருபு இடம்பெற வேண்டிய இடத்தில் அது இடம்பெறாமல் மறைந்து வந்து பொருள் தருவது வேற்றுமை தொகையாகும். இதுல வேற்றுமை இப்போ பந்து உதைப்பட்டது இல்லைன்னா பந்தை உதைத்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஐயுங்கிற வேற்றுமை உருபு வந்து இடம்பெறாமல் மறைந்து வந்து பொருள் தருவது தான் வேற்றுமை தொகையாகும். வேற்றுமையின் வகைகள். வேற்றுமையில 8 வகையான வேற்றுமை வகைகள் உள்ளன. அதில் நம்ம முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம், ஐந்தாம், ஆறாம், ஏழாம் வேற்றுமை அப்படின்னு அந்த 8 வேற்றுமைகளில் உருபுகள் என்ன? முதல் வேற்றுமைக்கு பெயரே வந்து பெயராக வரும். எட்டாம் வேற்றுமையை நம்ம என்னன்னு சொல்லிடுவோம்? விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள், நான்காம் வேற்றுமை உருபு கூ, ஐந்தாம் வேற்றுமை உருபு என், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண் அப்படின்னு நம்ம ஐயால் கூ இன் அது கண் அப்படின்னு மனப்பாடமே நம்ம பண்ணி வச்சிருப்போம். இதுதான் வந்து வேற்றுமை 8 வேற்றுமைக்கு உருபுகள். முதல் வேற்றுமை மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் கிடையாது. எட்டாம் வேற்றுமையை நம்ம விழி வேற்றுமை என அழைப்போம். எந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை? முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபுகள் கிடையாது. முதல் வேற்றுமையின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என அழைப்பர். முதல் வேற்றுமைக்கு உதாரணம் இதுல பாவை வந்தால், இதைத்தான் என்னன்னு சொல்லுவோம்? முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமைன்னு அழைப்போம். பெயர் அல்லது எழுவாய் உருபுடன் பெயர் அல்லது எழுவாய் உருபுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் வருவது, அதாவது பெயர் அல்லது எழுவாயுடன் வேற்றுமை உருபுகள் எதுவும் இணையாமல் வருவதுதான் முதல் வேற்றுமை. பாவை வந்தால் அப்படிங்கிறது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமையின் மற்றொரு பெயர் எழுவாய் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையின் உருபு இப்பதான் பார்த்தா ஐ. இரண்டாம் வேற்றுமையின் மற்றொரு பெயர் என்ன? இரண்டாம் வேற்றுமையின் மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை. பெயரை செய்யப்படு பொருளாக மாற்றுவதால் இரண்டாம் வேற்றுமையை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? செய்யப்படு பொருள் வேற்றுமை என அழைக்கப்படுகிறது. இரண்டாம் வேற்றுமை எந்தெந்த பொருள்களில் வரும்? இரண்டாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா ஒரு 6 இடங்கள். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என 6 இடங்களில் வரும். அந்த 6 வகை பொருள்களுக்கான உதாரணம் இப்ப பார்த்தீங்கன்னா ஐயுங்கிறது வரணும். ஆக்கல், கரிகாலன் கல்லணையை கட்டினான். அழித்தல், பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். அடைதல், கோவலன் மதுரையை அடைந்தான். நீத்தல், காமராசர் பதவியை துறந்தார். ஒத்தல், தமிழ் நமக்கு உயிரை போன்றது. உடைமை, வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இது மாதிரி இரண்டாம் வேற்றுமை அந்த ஐயுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை என்ற 6 பொருள்களில் வரும். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு. இதான் வந்து மூன்றாம் வேற்றுமை உருபுகள். இதுல கருவி பொருள், கருத்தா பொருள் அப்படிங்கிறது வரும். அதுல கருவி பொருள்ல ஆள், ஆண், கருத்தா பொருள்லையும் ஆள், ஆண்ங்கிறது வரும். முதற்கருவி ஆள், துணை கருவி ஆள். கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. மரத்தால் சிலை செய்தான், அந்த கருவியே செய்யப்படும் பொருளாக வர்றதுனால மரத்தால் சிலை செய்தான். துணை கருவி உளியால் சிலை செய்தான், அந்த உளிங்கிறது இங்க துணை கருவியா வரும். பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா, தானே செய்வது இயற்றுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தான்னு பார்த்தீங்கன்னா கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது, அவர் தான் கட்டினாரு. ஆனா வந்து ஒருத்தரை தொழிலாளர்களை ஏவித்தான் அந்த வேலையை செய்திருப்பாரு. இது வந்து ஏவுதல் கருத்தா. இயற்றுதல் கருத்தா, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. இது வந்து இயற்றுதல் கருத்தாவிற்கு உதாரணம். ஆள் ஆண் எந்த பொருள்களில் வரும்? கருவி பொருள், கருத்தா பொருள் என்ற பொருள்களில் வரும். கருவி பொருளின் வகைகள் இப்பதான் பார்த்தோம். முதற்கருவி, துணைக்கருவி. அதே மாதிரி முதற்கருவி அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது, மரத்தால் சிலை செய்தான். துணைக்கருவி அப்படின்னா என்ன? ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது, உளியால் சிலை செய்தான். கருத்தா பொருளின் வகைகள் ஏவுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தா பிறரை செய்ய வைப்பது, கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. இயற்றுதல் கருத்தாங்கிறது தானே செய்வது, சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது.
இதில் ஆண் பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் தான் வரும். புறந்தூய்மை நீரான் அமையும் அப்படிங்கிறது ஆணுங்கிறது செய்யுள் வழக்கில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒடு ஓடு இது வந்து உடனிகழ்ச்சி பொருளில் வரும். தாயோடு குழந்தை சென்றது, ஆசிரியரோடு மாணவர்கள் சென்றனர். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒடு ஓடுங்கிறது உடனிகழ்ச்சி பொருளில் வரும். ஆண் என்னும் உருபு பெரும்பாலும் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா செய்யுளில் வரும். ஒடு ஓடு என்னும் உருபுகள் எவற்றில் வரும்? உடனிகழ்ச்சி பொருள்களில். தாயோடு குழந்தை சென்றது, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர், இதெல்லாம் வந்து உடனிகழ்ச்சி பொருளில் வருவது. அடுத்த வேற்றுமை பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை. அதில் ஐயால் வந்து ஐ வந்து இரண்டாம் ஆள் பார்த்தோம். நான்காம் வேற்றுமை மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள்னு பார்த்தோம். நான்காம் வேற்றுமை உருபு கூ. நான்காம் வேற்றுமை எந்த பொருள்களில் வரும்? அதில் இரண்டாம் வேற்றுமை ஆறு மாதிரி. இதில் கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வருவது நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமையுடன் கூடுதலாக எந்த அசை சேர்ந்து வருவதும் உண்டு. ஆக அப்படிங்கிறது கூ இல்லாம ஆக அப்படிங்கிற அசையும் சேர்ந்து வருவது உண்டு. கூலிக்காக வேலை அப்படிங்கிறது அந்த ஆக அசை வந்ததற்கு உதாரணம். நான்காம் வேற்றுமைக்கு உதாரணங்கள் சில. கொடை முல்லைக்கு தேர் கொடுத்தான். பகை புகை மனிதனுக்கு பகை. நட்பு கபிலருக்கு நண்பர் பரணர். தகுதி கவிதைக்கு அழகு கற்பனை. அதுவாதல் தயிருக்கு பால் வாங்கினான். பொருட்டு தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார். முறை செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ. எல்லை தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். இது மாதிரி நான்காம் வேற்றுமை உருபுகள் வந்து கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என்ற பொருள்களில் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமையின் உருபு இன், இல். ஐந்தாம் வேற்றுமை எந்த பொருள்களில் வரும்? நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது என்ற பொருள்களில் வரும். அதற்கு உதாரணங்கள் பார்த்தரலாம். நீங்கள் தலையின் இழிந்த மயிர். ஒப்பு பாம்பின் நிறம் ஒரு குட்டி. எல்லை தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஏது சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். இதை ஐந்தாம் வேற்றுமையின் உருபு வந்து இல்லு இன்னு. பொருள்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது என்ற பொருள்களில் வரும். இதற்கு இந்த உதாரணம் இப்போ தான் பார்த்தோம். ஆறாம் வேற்றுமை உருபு அடுத்தது பார்த்தீங்கன்னா அது, ஆது, ஆ இதெல்லாம் வந்து ஆறாம் வேற்றுமையின் உருபுகள். உரிமை பொருள் அல்லது கிழமை பொருளில் வருவது ஆறாம் வேற்றுமை. அதாவது முருகனது வேல், நண்பனது கை, இது மாதிரி வந்து பொருள்களில் வருவது ஆறாம் வேற்றுமை.
ஆறாம் வேற்றுமை எவற்றில் வரும்? உரிமை பொருள் மற்றும் கிழமை பொருள் வரும். ராமனது வில் நண்பனது கை அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை. ஆது ஆ இக்காலத்தில் அந்த வேற்றுமை உருபு பயன்படுத்தப்படுவது இல்லை. ஏழாம் வேற்றுமை உறுப்போட உறுப்புகள் பார்த்தீங்கன்னா கண், மேல், கீழ், கால், இல், இடம் இதெல்லாம் வந்து ஏழாம் வேற்றுமையின் உருபுகள். இதில் எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, இது இடத்தை குறிக்குது. இரவின் கண் மழை பெய்தது, இது காலத்தை குறிக்கிறது. அடுத்தது பாருங்க, இல் என்னும் உருபு எந்தெந்த வேற்றுமையில் வரும்? இல் என்னுங்கிற உறுப்பு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமையில் உருபுகளாக வருகிறது. நீங்கள் பொருளில் வந்தால் அது ஐந்தாம் வேற்றுமை, இடப்பொருளில் வந்தால் அது வந்து என்ன வேற்றுமைன்னு பாருங்க, ஏழாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா விழிப்பொருளில் வருவது எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமையை நம்ம மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா விழி வேற்றுமை. படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே என்னன்னு சொல்லுவோம், விழி என அழைப்போம். அண்ணன் அப்படின்னா அண்ணா அப்படின்னு திரிதலா வரும். புலவர் புலவரே அப்படிங்கிறது மாறுதலாக வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வேற்றுமையின் உருபு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வேற்றுமை இலக்கணம், அதில் 8 வகை, அதனோட உருபுகள் எந்தெந்த பொருள்களில் வருங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.